அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய ரெண்டாவது பகுதி இன்றைக்கி அந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம ரத்ன சுருக்கமாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த பூராட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னா நான்கு பாதங்கள் இல்லையா? அந்த முதல் பாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசியில் விழும். ரெண்டாவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கன்னி ராசியில் வரும். மூன்றாவது பாதம் பார்த்திங்கன்னா துலா ராசியில் வரும். நான்காவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு விருச்சிக ராசியில் வரும். சரிங்களா? ஆக இந்த பூ இந்த நட்சத்திரமானது பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த நட்சத்திரம் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடான தனுசு ராசியில் வரும். ஓகேங்களா? அப்போது இந்த நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களோட சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ச குருவோட வீடு குரு ப்ளஸ் சுக்கிரனோட நட்சத்திரம் சுக்கிரன் ப்ளஸ் சிம்ம நவாம்சத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோட வீடு சிம்மத்தில் வரும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இவர்களோட அமைப்பு சாயல் எப்படி இருக்குன்னா குரு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியனோட அம்சமாக இருக்கும். ஸோ சூரியனோட அம்சம் இருக்குச்சே வந்து இவங்க தலைமை பண்பு அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நல்ல திறமையான நல்ல படிப்பா படிப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி இவர்கள் வந்து செயல் வீரர்கள் சொல்லலாம், திறம்பட செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை சின்ன வ சின்ன வயசுல இல்லை கொஞ்சம் நடுத்தர வயசுலேயே வந்து தாய் இல்லை தந்தையரை வந்து இழக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா இது சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் சம்மந்தப்படுறதுனால அந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால இவர்கள் அந்த நிலைப்பாட்டை அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாத இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் சூரியன் இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த ஒரு சிலருக்கு வந்து இந்த பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து உண்மையாக இருப்பார்கள் சொல்லலாம். ஸோ அதே மாதிரி வந்து திறம்பட செயல்படுபவர்கள், தைரியசாலிகள் சொல்லலாம். சூரியனோட இருக்கிறதுனால தைரியம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. குருவோட இருக்கிறதுனால ஆ ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். இறை சிந்தனைகள் நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் நிறைய செய்வாங்க. நண்பர்கள் நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் குறுகிய அளவில் தான் இருக்கும் இவர்களுக்கு. நண்ப உதவிகள் நிறைய செய்வாங்க. பெரியோர்கள் எல்லாரையும் மதிப்பார்கள். உடன்பிறப்புகள் பா தந்தைக்கு எல்லாருக்குமே நல்லவர்களாக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர்ஸுக்கு நல்ல உதவிகள் செய்வாங்க. அதே மாதிரி பிள்ளைகளை வந்து நல்லபடியாக வளர்ப்பாங்க. பிள்ளைகளால் இவர்களுக்கு பெருமைகள் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா வந்து பிற்கால வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தா ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் பார்ட்னர்ஸ் அமைஞ்சதுக்கப்புறம் தான் இவர்கள் வாழ்க்கையில் வந்து ஓரளவுக்கு ஒரு பிடிப்பு அப்படின்றது இருக்கும். அவர்கள் பின்னால் பின் பிற்பார்கள் பிற்பகுதி வாழ்க்கை இவருக்கு சிறப்பாகவே இருக்கும். தொழில்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசு துறையில் இருக்கலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு அந்த மாதிரி இதில் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய படித்தவங்க இருக்காங்க இல்லையா? அதனால் அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா சூரியனோட காரகத்துவமும் இருக்கும். அதே மாதிரி வந்து சுக்கிரனோட காரகத்துவமும் இருக்கிறதுனால இவர்கள் பிஸ்னஸ் பீப்புள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வந்து இப்போது என்ன சொல் பிஸ்னஸ்ன்னு பார்த்தா வந்து இவங்க வந்து இது ட்ரே ட்ரேடிங் ட்ரேடிங் ஏஜென்சிஸில் இருக்கலாம். அதே மாதிரி ஷேர் ப்ரோக்கர்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத வந்து இந்த ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கு இல்லைங்களா, காஸ்மெட்டிக்ஸு, ஜுவல்லரி ஷாப்ஸு, ஸோ இது மாதிரி இதில் பண்ணுவாங்க. ஸ்வீட்ஸ், பேக்கரிஸ் அதை மாதிரி பண்ணுறாங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குண தொழில்கள் ப்ளஸ் குண குணாதிசயங்கள். உண்மையில் நல்லவர்கள் தான் இவர்களுக்கு. கோவம் வந்துட்டால் மட்டும் இவர்கள் தன்னிலை அறியாதவர்கள். லைஃப் பார்ட்னர் பேச்சு கேட்டால் நடந்தாங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் இவர்களுக்கு. பிற்பகுதி வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட வாழ்க்கை வந்து ஒரு சீராக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சுக்கிரனோட வீடு வ தசையாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய்க்கு அப்புறம் ஓரளவுக்கு வந்து ஒரு படிப்பனை இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கை ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. இவர்களுக்கு நோயின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்னும் அடிவயிறு பயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி வர்றதுக்கும், ப்ளட் ப்ரெஷர், அப்புறம் சு சுகர் இது மாதிரி வர்றதுக்கும் வந்து இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவர்கள் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வணங்க வேண்டிய திருநீர்மலை, சென்னையில் இருக்க திருநீர்மலையில் இருக்க நீர்வண்ண பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? இது வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள். அடுத்தது இப்போ இந்த ரெண்டாவது பாதத்தை பார்த்தா, இந்த ரெண்டாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீட்டில் வரும். ஸோ அப்போ வந்து குரு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் புதன் அப்படி பார்க்கச்சே இவர்கள் வந்து அழகாக இருப்பாங்க, திறமையானவர்கள் இருப்பாங்க, கலகலப்பு பேர் வழிகள், படிப்பாளி, நல்ல படிப்பாளிகள், நல்ல திறமையானவர்களாக இருப்பாங்க. தாய் தந்தையர் மேல் நல்ல அதிக பாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை நேர்த்தியாக செய்வாங்க. இவர்கள் வந்து பேச்சு சாமர்த்தியம் அதிகம், புத்தி சாதியத்தில் நிறையவே இருப்பாங்க. எல்லாருக்கும் நட்பு வட்டங்கள் அதிகமாக வச்சுருப்பாங்க. எல்லோரும் ஒரே லெவலாக பார்த்து பழக நினைப்பவர்கள் இவர்கள். என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பணம் நிறைய செலவு பண்ணுவார்கள். ஒரு சிலர் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. நட்பு வட்டங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் நிறைய நல்லாவே செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. படிப்பு நிறைய பேர் நல்லா படித்து நல்லா முன்னேறுபவர்கள் இருப்பாங்க. வாழ்க்கை துணையை நல்லா சந்தோஷமாக வச்சுப்பாங்க. பிள்ளைகள் நல்லா வச்சுருப்பாங்க. இவங்க அடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லபடியாக நல்ல நிலையில் இருக்கும். இவர்களுக்கு தொழில்கள் நல்ல இது லெக்சரர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அட்வகே அட்வொகேட்ஸு, அதேமாதிரி வந்து கே ஆடிட்டர்ஸ், இவங்க வந்து கொஞ்சம் கால்குலேட்டிவ் மைண்டாகவும் இருப்பாங்க. கணக்கு பார்த்து ச செலவு பண்ணுற மைண்டு இவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு நல்ல திறமையானவர்கள் தான். பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும். எதையும் வந்து பேச்சாலே ஜெயிச்சிருவாங்க யாரையும். அதேமாதிரி யார்கிட்ட என்ன வார்த்தை யார்கிட்ட எப்படி பேசணுன்ற அந்த பக்குவம் வந்து இவர்களுக்கு நிறையவே இருக்கும். கரெக்டாக நல்லாவே பேசுவாங்க. யார்கிட்டேயும் வாய் கொடுத்து மாட்டிக்கவும் மாட்டாங்க. அந்த திரு திறமை இவர்கிட்ட இருக்கும். கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவங்களா இருப்பாங்க. அதேமாதிரி வந்து இவர்கள் பாட்டு அதிகமாக விரியும்.
விரும்பி கேட்பாங்க. இசை பிரியர்கள், இசை வல்லுநர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. திரைத்துறை இது மாதிரி இருக்க நிறைய பேர் புகழ் பெற்றவர்கள் நிறைய பேர் இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. எல்லாருக்கும் உதவும் பண்ண மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். உண்மையில் உயர்ந்தவர்கள் கூட சொல்லலாம் அவர்களை. இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரச்சனைகள் வரும். பார்த்தோன்னா நோ நோய் நொடிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு ஸ்கின் டிசீஸு, நரம்பு ப்ராப்ளம் வரும் இவர்களுக்கு. அதே மாதிரி இடுப்பு வலி, அதே மாதிரி ஒரு ஜாயிண்ட் பெயின்ஸ் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து பார்த்தா சிதம்பரம் நடராஜரை வணங்குறாங்க அப்படின்னா வந்து வாழ்க்கையில் வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த மூன்றாவது பாதம். இந்த மூன்றாவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கிரனோட வீட்லேயே வரும். அப்போது குரு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சுக்கிரனோட வீட்லேயே வருது. அப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா பெண்களோட ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு குருவோட வீட்டில் இருந்தாலும் நவாம்சத்தை பார்த்தா அது சுக்கிரனோட வீட்டிலே வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. ஸோ ஏழாவது வீடு அப்படின்னு வரச்சே பார்த்திங்கன்னா அங்கே வந்து சுக் சுக்கிரனோட வீடே அதுவும். ஓகேங்களா? அப்போது சுக்கிரன் வந்து பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து கலத்திரக்காரனாக வர சுக்கிரன் தான். சரிங்களா? அப்போ வந்து பார்க்கச்சே வந்து உங்களுக்கு அந்த இதில் பார்க்கச்சே வந்து அவர்கள் வந்து திரும்ப ஆண்களோட பெண்கள் வந்து இதில் திறமையானவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்மையில் படிப்பாளிகள் நிறையவே இருப்பாங்க இதில். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து பணத்துக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது இவங்களுக்கு. இவங்க எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. கரெக்டான பணம் இவங்களுக்கு வந்துடும். உண்மையை சொல்லணும்னா இவர்களுடைய ஒரே லட்சியம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. அது ஒண்டி தான் இவர்களோட தாரக தாரக மந்திரமாக இருக்கும். எப்போ கேட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கேற்ற எல்லாம் சந்தோஷமாக வச்சுப்பாங்க இவங்க எல்லா. இந்த இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னா இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். எந்த ஒரு கிரகமும் வந்து பொதுவாகவே வந்து எந்த ஒரு கிரகம் ஒரு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னா அதில் வந்து தோஷ நிவர்த்திகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த இது யோகமான ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நிறையவே இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அதை விட ஆண்களோட பெண்கள் வந்து இன்னும் சிறப்பானவர்களாக கருதப்படுவார்கள், போற்றப்படுவார்கள் சொல்லலாம். நன்மைகள் எல்லாம் நிறையவே செய்வார்கள் அவர்கள். எல்லாமே உள்ள அதை உல்லாச விரும்பிகள் சொல்லலாம். ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். அது ஒண்டி தான் அவங்களுடைய வாழ்க்கை குறிக்கோளாக இருக்கும். அதே பணத்தை பற்றி ஒரு பிரச்சனை இருக்காது. சொத்துக்கள் எல்லாமே வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்கவே செய்யும். பணம் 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 பணன்ற ஒரு பிரச்சனை இவங்க வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. ஒரு உறவுகளை நல்லா ந மதித்து நன்மைகளை நிறையவே செய்வ செய்வாங்க. நட்பு நண்பர்கள் வட்டம் நட்பு வட்டம் அதிகமாகவே இருக்கும் அவர்களுக்கு. செயல் வீரர்கள் சொல்லலாம். பிஸ்னஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. பணத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்றது இவங்களுக்கு கை வந்த கலையாயிடும். அதே மாதிரி நோ நோம்பு கூப்பிட்றாங்களோ அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். அவங்கள உடம்பு வலிக்காம வேலை செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி பணத்தை எப்படி இது பண்ணுறது இவங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். அந்த வகையில் வல்லுநர்கள் தான் இவர்கள். ஓகேங்களா? இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நன்மைகள் நிறைய செய்வார்கள். ஊர் நிறைய சுற்றுவாங்க. தல யாத்திரைகள் நிறைய பேர் செய்வாங்க. அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து நிறைய ஸ்வீட்ஸ்லாம் நிறைய அவங்க சாப்பிடுவாங்க. தாய் தந்தையுமே நல்லா அதிக பாசம் இருக்கும். பிள்ளைகளை வந்து அவங்க இஷ்டம் போல் எப்படி அவங்க வளரணும்னு நினைக்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க வளர்ப்பாங்க. திரும்பி இவங்க எப்படி ஃப்ரீயாக சுதந்திர பிரியர்களாக இருந்தாங்களோ அதே மாதிரி இவர்கள் பிள்ளைகளை வந்து அதே மாதிரி இவர்கள் வளர்ப்பாங்க. அதில் ஒரு நல்ல நிலையில் இருக்கும்.
நல்ல பதவிகள்லாம் நிறையவே நல்ல பேர் இருப்பாங்க. திறமையானவர்கள் தான். வாழ்வில் உயர்நிலைக்கு அடைபவர்கள் தான். ஐம்பது வயதுக்கு மேலே இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான் இவர்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்த பாதத்துக்கு பிறந்தவங்கள நட்சத்திர குணங்களான சிறப்பு குணங்கள். இவர்களுக்கு நோயின்னு பார்த்தோம் அப்படின்னா சுகர் வரும் மெயினாக. அது மட்டும் இல்லாத வந்து ஸ்கின் டிசீஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து சொரியாசிஸ் மாதிரி அது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சி அம்மனை வணங்கினாங்களே இவங்களுக்கு என்றைக்குமே வெற்றி தாங்க. ஓகேங்களா? இவர்கள் நாற்பத்தைந்து வயது மேலே என்றைக்குமே அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி அடைபவர்கள் தான் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது செவ்வாயின் வீட்டில் வரும். இந்த செவ்வாயின் வீடு இது விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் வருது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த குரு குரு ப்ளஸ் அப்போ சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் அப்படின்னு இருக்கிறதுனால இவர்கள் வந்து திறமையானவர்கள் தான் சொல்லுவாங்க. இவர்கள் வந்து ஒரு சில கோபம் அதிகமாக வரும். அதே மாதிரி வந்து ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்து முடிப்பாங்க. கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. ஒரு எந்த ஒரு வேலையும் கரெக்டாக செய்து முடிப்பார்கள். இவர்களுக்கு உண்மையானவர்கள் தான் இருப்பாங்க. அதை யாரையும் அது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பவும் மாட்டாங்க. அதை நம்பினாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நிறைய செய்வாங்க. அதே மாதிரி சமநோக்கு உடன்பிறப்புகளுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை முன்னாடி அவங்க செயல்படுத்தி அவங்கள நல்வழிப்படுத்துவார்கள். அதே மாதிரி பெரியோர்கள் எல்லோரும் மதிக்கும் தன்மை அவர்களுக்கு நிறையவே இருக்கும். வெளியூர் வெளிநாடெலாம் போய் நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிப்பவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல திறம்பட செயல்படுபவர்கள் தான். பொதுநலம் மிக்கவர்கள் சொல்லலாம். எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வார்கள். இவர்கள் வந்து க க கை பார்த்து கண் பார்க்கறது கை செய்யும் அப்படின்றோம் இல்லையா? அதேமாதிரி இவர்கள் வந்து அந்த செயல் வீரர்கள். இவர்கள் எந்த ஒரு வேலையும் அதை பார்த்தா பார்த்த நேரத்தில் அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படியே எடுத்துருவாங்க. கிராஸ்பிங் மைண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? கம்ப்யூட்டர் மாதிரி இவர்கள் மூளை. ஸோ அந்த மாதிரி வந்து இவர்கள் செயல்படக்கூடியவர்கள் தான் இவர்கள். அந்த வேகமாக இருக்கும் அவர்களுக்கு. நல்ல பக்தி எல்லாமே நல்லாவே இருக்கும். எல்லோரும் எல்லாருக்கும் உழைப்பு உழைப்பவர்கள் சொல்லலாம். நன்மைகள் அதிகமாக செய்யும். குடும்பத்தை வந்து ஒரு நேர்த்தியாக நடத்துகிற விதமே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதுக்கேற்ற நல்வழிப்படுத்துவார்கள். எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. ஊர் போற்ற வாழ்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவர்களை. நான்காம் பாதத்தில் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. இதில் ஸோ பாரம்பரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதுமாரி இது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம். அப்படி ஒரு சிலர் வந்து இந்த கட்டிடம் சம்மந்தப்பட்டது இருக்கு இல்லைங்களா, கான்ட்ராக்ட், அந்த மாதிரி இதில் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது நீர் ராசியில் விழறதுனால விழறதுனால கேட்ரிங் இது மாதிரி பண்ணுறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி கப்பல் கட்டுமான தொழில் அந்த மாதிரி இதில் பண்ணுறவங்க நிறைய பேர் இதில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த பண்ணுறவங்க இதில் நிறைய பேர் இதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சு சுகர் வரும், தலைவலி வரும், அப்புறம் வந்து இரு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒற்றை தலைவலி, அதேமாதிரி லேடிஸ் பீரியட்ஸ் இஷ்யூஸு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் தரையறதுக்கு இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா திருநின்றவூர், சென்னையில் திருநின்றவூரில் இருக்க பக்தவச்சல பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம நான்கு பாதங்களில் பிறந்தவங்கள குணாதிசயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.